உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் கும்பம் ராசியின் குரு பெயர்ச்சி ராசி பலன்களை பார்ப்போம். குடும்பம். உங்கள் ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசியில் சஞ்சரித்த குரு பகவான் 11/5/2025 தேதியிலிருந்து மிதுன ராசிக்கு மாறி சுபபலம் பெறுகிறார். மிதுனம் உங்கள் ராசிக்கு பூர்வ புண்ணிய ராசியாகும். மிதுனத்தில் நிலை கொண்டுள்ள குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்கள் ஜென்ம ராசியில் அமர்ந்துள்ள சனி பகவான் மற்றும் ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை தனது சுப பார்வையினால் கட்டுப்படுத்துகிறார். சக்திக்கு மீறிய செலவுகள் கட்டுப்படும். அலைச்சலும் வீண் கவலைகளும் குறையும். உத்தியோகம். சித்திரை 28ஆம் தேதி, அதாவது 11/5/2025 தேதியிலிருந்து புரட்டாசி 21, அதாவது 7/10/2025 தேதி வரை குரு பகவானின் சுபப்பார்வை கிடைப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட பல பிரச்சனைகள் நல்லபடியாக தீரும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். அன்றாட பணிகளில் ஏற்பட்டிருந்த அச்சமும் அவநம்பிக்கையும் தீரும். புதிதாக வேலைக்கு முயற்சிக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். 8/10/2025 தேதியிலிருந்து குரு பகவான் கடகத்திற்கு மாறிவிடுவதால் அன்றிலிருந்து பணிகளில் கவனமாக இருத்தல் நல்லது. மேலதிகாரிகளுடன் சற்று அனுசரித்து நடந்து கொண்டால் போதும். தொழில் மற்றும் வியாபாரம். 7/10/2025 தேதி வரை குரு பகவான் சிறந்த சுபபலத்தை பெற்று லாபஸ்தானத்தை பார்வையிடுவதால் தொழிலில் நல்ல அபிவிருத்தி ஏற்படும். லாபம் உயரும். தொழிற்சாலையை ஓரளவு விஸ்தரித்துக் கொள்ளலாம். புதிய விற்பனை கிளைகள் ஆரம்பிப்பதற்கும் கிரகநிலைகள் பக்கபலமாக இருக்கின்றன. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் கையெழுத்தாகும். கலைத்துறையினர். கலைத்துறைக்கு அதிகாரம் படைத்த கிரகங்கள் அனைவரும் ஐப்பசி 5ஆம் தேதியிலிருந்து சுபபலம் பெற்று வலம் வருகின்றன. வருட ஆரம்பத்திலிருந்து ஐப்பசி 4, அதாவது 21/10/2025 தேதி வரை நல்ல வாய்ப்புகளுக்காக அலைய வேண்டி வரும். ஒரு சிலருக்கு வெளிநாடு சென்று அங்கு நடக்கும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் வாய்ப்பும் அவற்றின் மூலம் வருமானம் உயர்வும் கிடைக்கும் என சுக்கிரனின் நிலை எடுத்து காட்டுகிறது. சிறிது முயற்சி வேண்டும் என்பதையும் கிரகநிலைகள் வற்புறுத்துகின்றன. அரசியல் துறையினர். தமிழ் புத்தாண்டின் ஆரம்பத்திலிருந்து ஐப்பசி முடியும் வரையில் கட்சி நடவடிக்கைகளில் மந்த நிலை நிலவும். அரசியல் துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள கிரகங்கள் பலம் பெறுவதால் கட்சியில் புதிய வேகம் ஏற்படும். எதிர்கட்சிகளிடமிருந்து உங்களுக்கு அழைப்பும் வற்புறுத்தலும் வருவதால் மனதில் சபலம் ஏற்படும். சற்று சிந்தித்து சரியான முடிவெடுப்பது உங்கள் எதிர்கால அரசியல் வாழ்க்கைக்கு கை கொடுக்கும். அவசர முடிவுகளினால் தவறான முடிவெடுப்பதற்கும் சாத்தியக்கூறு உள்ளதை கிரகநிலைகள் எடுத்து காட்டுகின்றன. மாணவ மாணவியர். இப்புத்தாண்டு முழுவதும் கல்வி முன்னேற்றம் சீராக இருக்கும். பின்னடைவோ அல்லது பாதிப்போ ஏற்படாது என்பதையும் கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. விவசாயத்துறையினர். தமிழ் புத்தாண்டின் ஆரம்பத்திலிருந்து ஐப்பசி மாதம் முடியும் வரையில் கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக உள்ளார்கள். தேவையான அளவிற்கு தண்ணீர் வசதி கிடைக்கும்.
சித்திரை 28ஆம் தேதி, அதாவது 11/5/2025 தேதியிலிருந்து மிதுன ராசிக்கு மாறும் குரு பகவான் தனது 9ஆம் பார்வையாக கும்பராசியில் உள்ள சனி பகவானையும் ராகுவையும் பார்ப்பதால் நல்ல விளைச்சலும் சந்தையில் லாபமும் கிடைக்கும். பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற ஏற்ற காலகட்டம் இது. பெண்மணிகள் 7/10/2025 தேதி வரை குரு பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறார். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஏற்படும். குழந்தைகளின் கல்வியில் ஏற்படும் முன்னேற்றம் மன நிறைவை அளிக்கும். திருமணத்திற்கு காத்துள்ள பெண்களுக்கு இத்தமிழ் புத்தாண்டில் நல்ல வரன் அமையும். கும்பராசியில் பிறந்துள்ள திருமணமான பல பெண்மணிகளுக்கு குருவின் சுபப்பார்வை பலத்தினால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பரிகாரம்: சனிக்கிழமைகளில் அருகிலுள்ள திருக்கோயில் ஒன்றில் மாலையில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறந்த பரிகாரமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.